ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.
உபரி நீர் எவ்வளவு வெளியேற்றப்படுகிறது? பாசனத்திற்கு எவ்வளவு நீர் வெளியேற்றப்படுகிறது? விரிவான விவரம்.
வணக்கம் கனகதாரா. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து சற்று அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் தொடர்ந்து சரிந்து வருகிறது. நடப்பாண்டில் மேட்டூர் அணை 6 முறை 120 அடி தன்னுடைய முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் தற்போது அணைக்கான நீர்வரத்து குறைந்ததன் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து இன்று காலை 8 மணி நிலவரப்படி 6666 அடியாக தொடர்ந்து நீடித்து வருகிறது. மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் 112.69 அடியாகவும் நீர் இருப்பு 82.29 TMC உள்ளது. டெல்டா பாசனத்துக்காக காவிரி ஆற்றில் தண்ணீர் திறப்பு என்பது தற்போது குறைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நேற்று 18,000 கன அடியாக நீடித்த நிலையில் இன்று 15,000 கன அடியாக நீர் திறப்பு என்பது குறைக்கப்பட்டுள்ளது. அதே போல கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்காக 500 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நடப்பாண்டை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணை 6 முறை தன்னுடைய 120 அடி முழு கொள்ளளவை எட்டியிருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்போது காவிரி நீர்பிடி பகுதிகளில் பெய்து வரும் லேசான இந்த மழையின் காரணமாக நீர்வரத்து சற்று அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தற்போது நீர்வரத்து குறைவின் காரணமாகவும் நீர் வெளியேற்றம் அதிகப்படியான நீரேற்றம் வெளியேற்றப்படுவதாலும் மேட்டூர் அணையோட நீர்மட்டம் என்பது தொடர்ந்து சரிந்து வருகிறது. நேற்று பொறுத்த வரைக்கும் 113 அடியாக இருந்தது. இன்று 112.69 அடியாக தற்போது சரிந்துள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரியாஸ். பழனி பாலாறு அணை பகுதியில் ஒற்றை